ஹலோ, நான் மோனிகா, ஓவியர், எழுத்தாளர். சென்னை கவின்கலை கல்லூரியில் ஓவியம் பயின்றேன். பரோடா கல்லூரியில் ஓவிய வரலாறு படித்தேன். நியூயார்க்ல ஒரு 10 வருடங்கள் அங்க இருந்துட்டு அங்க நிறைய ஓவிய கண்காட்சிகள் பண்ணியிருக்கேன். திண்ணைங்கிற பத்திரிகையில வந்து அங்க இருக்கக்கூடிய ஓவிய அருங்காட்சியகங்களுக்கெல்லாம் போயிட்டு டாலியோட ஓவியங்கள், நிறைய ஓவியங்கள் வந்து நேர்ல பார்க்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைச்சது. அப்ப வந்து நலிம் மலானி, பில் வயோலா போன்ற நிறைய ஓவியர்களை பத்தி கட்டுரைகளா எடுத்துட்டு வந்தேன். இந்தியா வந்த பிறகு மேற்கத்திய ஓவியங்களை தெரிஞ்ச அளவுக்கு கூட இங்க இருக்கக்கூடிய ஓவியர்களை பத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் இல்லாம இருந்துச்சுன்னு எனக்கு தோணுச்சு. அதை தவிரவும் வந்து அந்த மேற்கத்திய நவீன ஓவியத்தோட பாணியோட தாக்கம் இங்க எப்படி இருந்தது அப்படிங்கறத பத்தி எழுதணும்னு நான் நினைச்சேன். 2013ல இருந்து 15 வரைக்கும் வந்து குமுதம் தீரா நதியில வந்து என்னுடைய ஓவிய கட்டுரைகள் வந்து ஒரு தொடரா வெளி வந்துச்சுங்க. சாந்திநிகேதன் தாகூரோட ஜரா சங்கோ, அங்க இருக்கக்கூடிய பெங்கால் ஆர்ட் மூவ்மெண்ட், இது that is Abanindranath Tagore, Raja Ravi Varma, Amrita Shergill, அவங்கல இருந்து ஒரு 19 ஓவிய ஆளுமைகளை பத்தி பேசியிருக்கேன். அதை தவிரையும் வந்து ஓவிய இயக்கங்கள்னு சில இருக்கு இல்லைங்களா? பாம்பே ப்ராக்ரஸிவ் ஆர்ட் மூவ்மெண்ட் பத்தி, அப்புறம் தில்லியில இருக்கிற ஷில்பி சக்ரா மூவ்மெண்ட் பத்தி, பரோடால இருக்கிற ரேடிகல்ஸ் பத்தி, இது மாதிரி இருக்கிற ஓவிய இயக்கங்கள் வந்து இந்த நவீன ஓவிய பாணியில எப்படி முன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல இது வரைக்கும் இது எழுதப்படாத ஒரு விஷயங்கிறதுனால அதை நான் முன்னெடுத்துட்டு வந்தேன். இந்த கட்டுரைகள் மிக சிறப்பா வெளியில வந்திருக்கு அப்படிங்கறத விட எனக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மூத்த ஓவியராகவும் மூத்த எழுத்தாளராகவும் உள்ள விட்டல் ராவ் அவர்கள், அவர் ஓவியம் பற்றி, சினிமா பற்றி கதைகள், நாவல்கள் இதையெல்லாம் நிறைய எழுதி வந்துள்ளார். கிட்டத்தட்ட ஒரு 57 வருஷங்களா தொடர்ந்து எழுதிட்டு இருக்காரு. அவர் வந்து ஓவிய கல்லூரியிலே படிச்சிருக்காரு. அந்த காலத்திலே ஆதிமூலம் பாஸ்கரன், அச்சுதன் கூடலூர் இவங்களோட எல்லாம் நல்லா பழகி இருக்காரு. கே.எம். பணிக்கர் வந்து நேர்லயே பார்த்துதான் ஓவிய கல்லூரியில அவர் வந்து ஜாயின் பண்ணதா சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து என்னோட ஓவிய புத்தகத்தை அறிமுகப்படுத்தி வருகின்ற பிப்ரவரி 2ஆம் தேதி அன்று பர்க்ஸ் மினி அரங்கில் உரையாற்றவிருக்கிறார். அதை ஒட்டி ஒரு ஓவிய கண்காட்சியும் நாங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். கண்ணுக்கும் உங்களுடைய காதுகளுக்கும் பெரும் விருந்தாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.